கற்பழித்தவுடைய தங்கையை நானே திருமணம் செய்து கொள்கிறேன் ஐயா.
மேல கை வச்சு கை வச்சு பேசுறேன்.
அத்தா
ஐயா, பைத்தியமாக இருந்தாலும்
என் தங்கைக்கு வாழ்க்கை கிடைத்தது அதுவே எனக்கு போதும்.
கண்கள் தெரியாத உங்களை யார் ஐயா திருமணம் செய்வார்கள்?
ஐயோ ஐயா, நான் சின்ன சின்ன வயதிலே அயலார் சென்று பட்ட படிப்பு படிக்கும் பொழுது ஒரு பெண்ணை காதலித்தேன் ஐயா.
காதலித்தீர்களா?
ஒரு ஏழை பெண் ஐயா.
ஏழை பெண்ணா?
ஆமா ஐயா.
அவள் பெயர் மாலாவா?
நான் மாலா ஐயா. ஆமா ஐயா, மாலா.
மாலாவா? மாலா.
அத்தா, உன்னை நினைத்தேன் பாட்டு பாடித்தேன் தங்கமே ஞான தங்கமே.
உன்னை நினைச்சி பாட்டு படிச்சு தங்கமே ஞான தங்கமே.
உன்னை நினைத்தேன் பாட்டு பாடித்தேன் தங்கமே ஞான தங்கமே. என்ன நினைத்தேன் நானும் சிரித்தேன் தங்கமே ஞான தங்கமே. அந்த வானம் அழுதாத்தா இந்த பூமியே சிரிக்கும். இந்த வானம் போல் சிறப்பு இந்த வாழ்க்கையும் நினைக்கும். உணர்ந்தே
நான்
ஆசை வந்து நீயாக்கி வைத்த பாவம் மற்றவரை நான்
குற்றம் சொல்ல வேண்டும்.
கொஞ்சம்
காற்றடிக்கும் நேரம் மாவு விற்க போனேன்.
தப்பு கணக்கை போட்டு தவித்தேன் தங்கமே ஞான தங்கமே.
தங்கமே
கணக்கை போட்டு தவித்தேன் தங்கமே
தங்கமே தங்கமே.
பட்ட பிறகு புத்தி தெரிந்தேன் தங்கமே ஞான தங்கமே. நலம் புரிந்தாய் எனக்கு அதில் உழைப்பேன் உனக்கு ராஜா. அத்தா, ஐயோ அத்தா
ஐயா,
ஐயா, ஐயா,
ஆ,
கல்லூரியில் படிக்கும் பொழுது என்னங்க
இந்த குரல் எங்கே கேட்டிருக்கேனே.
அத்தா
இப்ப சத்தம் பண்ணி ஏதோ பாடல் கேட்டுச்சே, அந்த குரல் நான் கேட்டிருக்கையா?
நம்ம கப்பல்ல ஆட்டம் ஆடுறாங்க. அதால கேளுங்க.
இந்த குரல் நான் கேட்டிருக்கேன்.
மாலா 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 அரக்க அங்க
யாரு யாரு யாரு?
அத்தா அத்தா, என்ன
மாலா, மாலா, உன்னை பார்க்காமல் நான் இருந்து விடுவோடா என்று மன வேதனை இருந்தது. உன்னை பார்த்து விட்டேன், அது எனக்கு போதுமானது.
அப்பா அப்பா
அப்பாவா?
மாலா, நான் பெத்த மவளே மாலா மாலா
அப்பா அப்பா, என்னுடைய கணவனை பாருங்கள் அப்பா.
மாலா.
ஐயா, ஐயா,
அட அப்படின்ற இன்னைக்குதான் என் பொண்ணை பாக்குறேன்.
ஐயா ஐயா, உங்க மகளா?
சாபனாச்சிருப்பா என்ன
ஐயோ அப்பா, என்னுடைய வாழ்க்கை பாருங்களப்பா.
ஐயா
செத்து போடுவேன்.
இதுவே என் தலைவிதியா?
ஐயா ஐயா ஐயா,
நானவோ பாடுறேன்னு ஆசைப்படுறேன், நானவோ பாடுறேன்னு ஆசைப்படுறேம்மா. ஐயா, இந்த ஏழையோட பொண்ணு தாங்க மாலா.
புதிய மகளா? எப்படியோ இது என் மேல எனக்கு வந்து அது எனக்கு போதுமானதுயா.
இல்ல
இருந்தாலும் என் தங்கைக்கு பைத்தியம் தெரியணும், எனக்கு கண்மணி தெரியணும், அந்த படுபாவியை பழி தீர்க்கணும்.
ஐயா, உண்மையை நான் சொல்றேங்க.
அதுக்கு ஏதாவது மார்க்கம் இருந்தா சொல்லுங்க.
அந்த அமைச்சர் செத்துட்டான். அதற்கு காரணம் யார் தெரியுமா? உனக்கு கண் பார்வை போவதற்கும், உன் தங்கச்சி பைத்தியமாக ஆகுவதற்கும், உன் அண்ணன் இறப்பதற்கு காரணம் அந்த செவடியா கச்சிலை.
காரணம் காரணம் யாரு? கச்சிலைத்தான்.
அவள் அந்த தாங்க 1050 ரூபாய் கட்டிட்டு செவடியா முண்டை பில்லு தருவா பில்லு தருவான்னு பார்த்தேன்.
1080 1050 சொன்ன நான் அதுவே அப்போ புரிஞ்சுக்கலையே.
டாபர் மாமா 15 டோக்கனு நானே பார்த்தேன் பாரு.
நீங்க சமாளிச்சியா?
வாங்க
இருந்தாலும் கண்மணி தெரிய வேண்டும்.
ஐயா, கண்வழி தெரிய வேண்டும் என்றால் ஏறி வந்த செடி பண்ணி வச்சு வச்சு சற்று தெரிய வைக்கலாம்.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா?
இருந்தாலும் இப்பதானே ஃப்ரீயான நீ தமிழ்நாட்டுக்கு போக போறேன். சரி நான் வரேங்க, போலாம். சரி நான் போயிட்டு டாடா பாய் பாய்.
போற
கையில சாக்லேட்டா
சாதாரண யாமா அம்மா சொல்லுங்க, அடிக்கிற மாதிரி கூடாதா?
ஐயோ ஏன்டா நீ ஆம்பளையே போட்டு ஃபர்ஸ்ட் அது சொல்லிட்டு ஃபர்ஸ்ட். நாங்க அச்சே உள்ள ஓடிடுறான் பொட்டையாட்ட. இப்ப அடிச்சு வீரத்தை இப்பதான் காட்டுறானே.
வயிறு படிக்காது
டேய் வாடா, அதுடா அதுடா.
சேர போற.
அண்ணி இப்படி ஓர வாங்க.
எவ்வளோ தாங்குவோம் உங்களுக்கு அம்மா.
இது யாரு? யாரு
மெட்ரோ ரயில் வந்து இறங்குறது.
ஏய் அது யாரு?
யாருன்னு சொல்றிய?
ஏய் யார் அது?
அப்ப நான் யாரு?
நீ எப்படியா?
அடி பாவி, எத்தனை குடும்பத்தை கலைக்கு தெரியும்.
ஆடி ஐயோ ஐயோ ஐயோ, ஏய், யார சொல்ற? மூக்காடி இந்த வீச அழுப்பான தெரிஞ்சு பண்ணேன்.
ஏய், நான் இப்ப குடும்பத்துக்கு போய் மாறிட்டேன்டி.
நீயா கற்பூரம் தான் காட்டணும் உனக்கு.
ஆமாண்டி சொன்னாங்கடி.
பேசாத, போடு போடு போடு.
யாருக்குடி? போட்டா பின்னாடி போறது. ஆமா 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 ஆமா.
பொட்டா பின்னாடி போறது
சூப்பர் சூப்பர் சூப்பர். அடி அடி, அதேதான்.
என்னத்துக்கு இந்த வேலை?
Super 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 super. நல்லா அடிக்கிறீங்க.
எவன் கண்ணால பீடி விட்டான்?
ஆ ஆ, அதேதான். வேற எனக்கு அமுச்சு விட்ட நாலு பேர் பார்க்கல. ஏய், அடி போலாம்.
சீ, உன்னை அடிக்கிறத ஐயோ, உன்னை பார்த்தா எனக்கு பிடிக்கவே இல்லை. நான் உன்னை அடிக்கவே மாட்டேன்.
அடின்னு சொல்லு.
போடு போடு
எப்படியா மேடம்?
எப்படியா மேடம்?
எனக்கு பதிலாக அவ அடிப்பா.
அடி போறியா?
வேற என்ன பண்ண போறாங்க?
அடிறா வரேன். அட்ரா.
எப்ப அந்த பல்லு கொஞ்சம் மூணு அடிப்பா.
அப்புறம் மூணு பாரு.
நீ கவலைப்படாத, உனக்கு டாபர் மாமா நாங்க.
விடாத யாரையும், விடாத யாரையும்,
ஏய் கட்சி மாட்டியாடா,
ஏய்,
யாரையும் விடாத.
ஏய் கட்சி மாட்டியாடா.
இந்த ஆட வந்தாலும் எனக்கு சோறு போட்ட வாயிடா இது.
ஏய், அத சொல்லு, நல்லா இருப்பேன்.
எனக்கு சோறு போட்ட வாயிடா.
இரு வரேன், ஒரே நிமிஷம் இரு.
ஏய் வாயடா, சோறு போடுவாங்கடா.
ஏய் இருடா. டேய் நன்றி கெட்ட பையா,
நடி தேவடியா சொல்லு தேவடி.
ஏய்,
இங்க வா. டேய் நன்றி கெட்ட பையா, இருடா இருடா.
எப்படியா எனக்கு மட்டும்தான் தேவையா மேடம்.
டேய், எவ்வளவு கஷ்டப்பட்டேன் ராத்திரிலாம் இந்த கையால இந்த வாயால கஷ்டப்பட்டு சோறு போட்டனே.
எப்பா கையால சரி, வாயால என்ன பண்ணா?
நன்றி பேசுறேன்டா ஊருக்கு ஒரு நன்றி கெட்ட பையா.
ஆண்டி
டேய் நன்றி கெட்ட பையா, போடா அப்பாலே. விடாதடா அவங்களை.
ஏய் சீக்கிரம்,
கவலைப்படாத.
விடாதப்பா,
ஏய்
ஏய், அண்ணா தாடுறா ஒத்துக்கோ, அடி கண்ணாச்சி
சரி போட்டாங்க.
ஏய் வேணாடா, ஏய் வேணாடா, ஏய் ஏய் வேணாடா.
வேங்கடா நம்மள.
பாரு, டேய் மோதி பாரு,
ஏய், அண்ணா தாடுறா
மோதி பாரு, மோதி பாருடா.
நம்மள. 1050 போதுமா?
என் பணம் போச்சு.
ஐயோ
டேய், அந்த ஆட்டோ தூக்கி போட்டு அனுப்புற அவளை.
வா.
எப்படியா, நானே குத்திட்டேங்க.
ஏய் ஏய் சீக்கிரம்
எப்படியா பில்லு கொடுக்காதே போய் அடிக்க.
நான் நல்ல வார்த்தை சொல்லிட்டு வரேன்.
எப்படியா
இரு.
எப்படியா நான் இதுக்கு அப்புறம் நான் யாருக்கு டாபரு மாமா வேலை பாக்குறது சொல்லுங்களாடா.
சாகும் போது கூட என்ன பில்லு கேக்குறப்பா. அம்மா தாய்மார்களே, நான் செய்ததெல்லாம் தவறுதான். என்ன கொஞ்சம் பாவியால பூமியில வாழவே கூடாது.
எப்படியா தீர்த்துட்டு இருக்கிறா பொறுத்து.
நான் வாழ தகுதி அற்றவன். பொம்பளைன்னா அவ்வளவு நேரம் தான் வாழணும்.
ஏய், அத போது பாரு, ட்ரெயின் அதுல போய் சாப்பு.
என்ன மாதிரி ட்ரெயினுக்கு எதனா ஆயிடுச்சு.
ஏய், உனக்காக
ஆமா, இருந்தாலும் நான் போட்டுமா போட்டுமா? நம்ம டேய் சொல்லண்டா, உயிர் போக.
இருந்தாலும் நான் செத்து நேரம் கவலைப்படாதீங்க. என்னை பாக்குறேன்னா அடுத்த வருஷம் இதே மாதிரி கலைதேவி நாடக மன்றத்தை வைங்க, நான் வந்து ஆடுவேன். எங்களுடைய கலைதேவி நாடக மன்றத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்றால் தரணி நியூஸ் யூடியூப் சேனலை இணையதளம் மூலம் கண்டுகளிக்கலாம். ஏன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்சா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் போயிட்டு வரட்டுமா? நான் சாவ நகர குட்டி, நான் மேல போனா அங்க டாபர் மாமா சேர்த்து யாருமே கிடையாது. அதனால நீ அப்படியே வந்து சேர்ந்து செத்து போடா.
ஆ! அடித்தவடியா முன்ன செத்து எமலோகம் போனா கூட சும்மா இல்லையம்மா. டாபர் மாமா வேலை செய்யறதுக்கு கூடவே கூட்டு நல்லா சொல்லுங்களா உள்ள.
ஓடி வாமா. சின்ன சின்ன மட்டும் துன்பத்தை மட்டும் அனுபவித்தால் இன்று முதல் நீ இன்பத்தோடு வாழணும். ஐயா, நீங்க தான் அந்த நீக்ரோவா? என்ன?